أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு அநீதி இழைப்பதில் கவனமற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசாங்கமோ ஒரு பிற சமுதாய மக்களோ நமக்கு அநீதி இழைக்கும் போது அது நமக்கு பெரிதாக தெரிகிறது. ஆனால் நாம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அநீதியை பிறர் மீது அறிந்தோ அறியாமலோ செலுத்துவோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக நமக்கு ஆகிவிடும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளேயும் மிகப்பெரிய அநீதி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதில் கவனமாக இருந்து கொண்டு அநீதியை மற்றவர்களுக்கு செலுத்தாமல் நீதியான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக ஒவ்வொரு மூமினும் இருக்க வேண்டும். அநீதி என்று சொல்லப்படும் போது அது பல்வேறு விதமான ஒரு நிலையில் உள்ள ஒரு விஷயமாகும். ஒவ்வொரு விஷயத்திலும் நியாயம் அநியாயம் என்று இருக்கிறது. நியாயமான முறையில் நடப்பது என்பது ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மற்றவர்கள் நம்மிடம் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், இது நியாயமா என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்போம். அப்போ மற்றவர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நியாயத்தை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிறோமா என்று கேட்டால் அதில் மிகப்பெரிய ஒரு இடைவெளியை நாம் காண்கிறோம். ஒவ்வொருவரும் மற்றவர்களிடமிருந்து நியாயத்தை எதிர்பார்க்கிறோம், ஆனால் மற்றவர்களுக்கு நியாயம் செய்கிறோமா என்கின்ற விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது ஒரு மூமினுடைய மறுமை வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். அதனால் அநியாயம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் அநீதியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அநியாயம் என்பது ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அநியாயத்திலேயே மிகப்பெரிய ஒரு அநியாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற ஒரு அநியாயம், அது ஒரு மகத்தான அநியாயம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இணை கற்பித்தல் என்பது மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் வந்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு சொன்ன அறிவுரையை எடுத்துக்காட்டி மூமின்களுக்கு போதிக்கிறான். மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடாதே, இணை கற்பித்தல் என்பது மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இருக்கிறது, அநீதியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு சொன்ன அறிவுரை தான். ஆனாலும் கூட அந்த அறிவுரையில் மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு, உலக மக்களுக்கு அதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். நம்மளை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அல்லாஹ்வே நமக்கு எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று இருக்கும்போது அவனுக்கு நன்றி செலுத்தி விட்டுவிட்டு, அவனை வணங்குவதை விட்டுவிட்டு பொருத்தமில்லாத பொருத்தமில்லாத விஷயங்களை வணங்குறது என்பது அதுதான் மிகப்பெரிய ஒரு அநீதி என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இணை கற்பித்து என்பது மிகப்பெரிய அநீதி. அப்போ இந்த அநீதி என்பது நம்மிடம் இல்லாத வண்ணம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். மூமினாக இருக்கக்கூடியவர்களிடம் கூட அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்ற விஷயத்தில் அநீதி ஏற்படக்கூடிய நிலை என்பது பல நேரங்களில் ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் கட்டளையிடுவான், இதை செய்யாத என்று சொல்லி, ஆனால் நாங்கள் அதை செய்யுவோம் என்று சொல்லி நம்மை அறியாமலேயே அல்லது வேண்டுமென்றே செய்யக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். வட்டியை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். நீங்கள் வட்டியை வாங்குவது வந்து அல்லாஹ்விடம் போர் புரிதலுக்கு சமமான ஒரு விஷயம் என்று சொல்லி தடுத்திருக்கிறான். ஆனால் சமுதாயத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அல்லது வாகனத்தை புதிதாக வாங்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய நியாயம் என்னவென்று சொன்னால், இந்த வட்டியில் நாங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வாகனம் வாங்க முடியாது, வியாபாரம் செய்ய முடியாது, இடம் வாங்க முடியாது, இந்த வட்டி இல்லாமல் நாங்கள் எப்படி பொருளாதாரத்தை கையாளுவது, அதுக்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நியாயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் ஒன்றை சொல்லி அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு அநீதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதை கட்டளையிட்டு இருக்கிறானோ அதுதான் நமக்கு நியாயம் என்பதில் மிக தெளிவான ஒரு கொள்கை உடையவர்களாக மூமின்கள் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிக்கக்கூடிய செயல் கூட அநீதி தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களுக்கு தொழுகையை கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஒவ்வொரு தொழுகையும் நேரம் குறிக்கப்பட்ட தொழுகையாக இருக்கிறது.
ஆனால் அந்த தொழுகையில் கவனமில்லாத ஒரு நிலையை மேற்கொண்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு அநீதி மாதிரியான ஒரு விஷயத்துக்கு, அது தண்டனை மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நாம் போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். மறுமையில் முதல் கேள்வியாக மூமின்கள் மீது கேட்கக்கூடிய விஷயம் தொழுகை பற்றியது. அந்த தொழுகை சீராக அமைந்து விடுமையானால் ஏனைய கேள்விகளும் நமக்கு எளிதான ஒரு நிலையாக அது இருக்கும். அதில் நம்ம சரிய சீர் இல்லாமல் சரியில்லாமல் இருந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த மறுமை கேள்விகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு சூழலை, மறுமையில் கெட்ட சூழலை ஏற்பட்டுவிடும் என்பதில் அந்த தொழுகை என்பது மூமின்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். ஆனால் இந்த காலத்தில் நேரத்துக்கெல்லாம் தொழுக முடியுமா? எங்களுக்கு எப்போவாவது நாங்கள் தொழுது கொள்வோம், அல்லது ஜும்மா மட்டும் தொழுது கொள்வோம், அல்லது தொழுகவே மாட்டோம் என்கின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் மக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு அநீதி. அல்லாஹ் கட்டளை இருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் அவனுக்கு அடிபணிந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது அநியாயமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் அல்லாஹ்வுக்கு இணை கற்கின்ற விஷயத்தில் எப்போதும் நாம் வந்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அவனுடைய கட்டளைகளை பேணுவதில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அநியாயக்காரர்களில் ஒருவராக ஆகிவிடுவோம் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மனிதர்களுக்கு எதிரான ஒரு அநீதியை செய்யக்கூடியவர்களாக பெரும்பாலானவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கும். ஒருத்தருடைய உரிமைகளை பறிப்பது அல்லது வரம்பை மீறி நடந்து கொள்வது, அநியாயம் செய்வது, இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் நமக்கு இயற்கையாகவே இருக்கும். அதோடைய காரணம் என்று சொன்னால், நான் முன்னுக்கு வர வேண்டும், நான் பெரிய ஆளாக இருக்க வேண்டும், எல்லாரும் என் பேச்சு தான் கேட்க வேண்டும், நான் அதிகாரம் மிக்க ஆளாக இருக்க வேண்டும், நான் சொல்கிறது தான் சரி என்ற ஒரு மமதையில் செயல்படக்கூடிய ஒரு நிலை, அநியாயமான போக்கு என்பது மனிதர்களிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது அவனுடைய செயல்களில் அதிகமாக வெளிப்படக்கூடியதாக இருக்கும். ஒரு சொத்து விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்கிறதுதான், நான் எனக்குள்ளதான் இது, ஒரு அரை அடி இருக்கும், அது எதுக்கும் உதவாத இடமாக கூட இருக்கும், ஆனால் அது எனக்கு வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருந்து அநியாயமான ஒரு நிலையில சொத்து சண்டைலாம் சில நேரத்தில் வெட்டு குத்து அளவுக்கு போகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், அநியாயமான ஒரு போக்கு அவனிடம் எப்படியாவது இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நான் சொல்றதுதான் சரி, எனக்கு உள்ளதான் இது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்துல மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஒரு போக்கு என்பது மனிதர்களிடம் அதிகமாக இருக்கக்கூடியதை நம்ம பார்ப்போம். பேப்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான ஒரு தகராறுகள், நில தகராறுகள் நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு அநியாயங்கள்லாம் மூமின்களிடம் இருக்கக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்பது ஒரு தமிழ் பழமொழி. அது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். பிறருக்கு பிறர் நலம் நாடுறது, உன் சகோதரனுக்கு விட்டு கொடுக்கிறது, சகோதரன் நலன் நாடுறது, இஸ்லாமியர்களுடைய நலன் நாடுறது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அழகான முறையில் செய்கிறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் நம்ம அநீதி இழைக்கிறதுல அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ளும் போது நாம் தடுமாறக்கூடிய ஒருவர்களாக இருந்து விடுகிறோம். விடுங்க, அல்லாஹ் தருவான் நமக்கு என்கின்ற நிலையை மாற்றி, இதுதான் எனக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக நமக்கு ஆகிவிடும். திருடக்கூடிய ஒரு நிலை, பிறருடைய பொருட்களை திருடக்கூடிய ஒரு நிலை. நாங்கள் எப்போ வந்து அடுத்தவங்க பாக்கெட்டில் கையை போட்டோம் அப்படின்னா நம்ம நினைப்போம். ஆனால் இன்னைக்கு இணைய உலகத்தில் மிகப்பெரிய மோசடிகள், அடுத்தவர்களுடைய விஷயங்களை அபகரிக்கிறது, அடுத்தவர்களுடைய நிலையை ஆராய்வது, அடுத்தவர்களுடைய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது, நம்மளுடைய நிலையை நாம் செம்மைப்படுத்துவதற்கு பதிலாக அடுத்தவர்களுடைய சீர்கேடை நம்ம தூக்கி பிடிக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு திருட்டான ஒரு விஷயத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அடுத்தவர்களுக்கு அநியாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலை, திருடக்கூடிய ஒரு நிலை, வஞ்சகம் செய்யக்கூடிய நிலை, மோசடி செய்யக்கூடிய ஒரு நிலை, அகபரி அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் நம்மகிட்ட வந்து எப்போதும் ஏற்படாது. ஆனால் வாய்ப்பு கிடைத்தால் இப்படி ஏற்படுவதற்கு அதிகமான ஒரு நிலையை மற்ற சமுதாயம் மாதிரி மற்றவர்கள் மாதிரி நாம் அணுகினோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக நாம் மாறிவிடும். நம்மிடமும் அந்த அநீதி என்பது வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த அநீதியை வந்து நாம் வெளிப்படுத்தினோம் என்று சொன்னால் அது தீமையான ஒரு நிலையில் நம்மளை தள்ளிவிடும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பிறரிடம் நாம் பழகும் போது பிறருக்கு செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், நம்மிடம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஊழியர்கள், எல்லார் விஷயத்திலையும் நாம் நீதியான முறையில் நடப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். என்னை யார் கேட்கறது, நான் தான் ஓனரு, நான் வைக்கிறது தான் சட்டம் என்று இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு சட்ட விதிமுறைகளை கற்றுத் தந்திருக்கிறான், நீ இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் எல்லா விஷயத்திலையும் நமக்கு ஒரு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறான். அந்த கட்டுப்பாடுகள் மாதிரி நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், நமது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது நமது வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர நான் வைக்கிறது தான் சட்டம் என்று ஒரு மூமின்கள் இருந்தார் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு கேட்டை ஏற்பட்டுவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது அநியாயமான ஒரு போக்காக அமைந்துவிடும். அதே மாதிரி ஒவ்வொருவரும் குணாதிசயங்களில் மிகப்பெரிய ஒரு அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஒருவர் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்வதில் ரொம்ப ஒரு ஆர்வப்படுறோம். என்ன மாதிரியான ஆர்வப்படுறோம்? அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறது. இந்த புறம் பேசுறதுல வந்து இருக்கின்ற ஆர்வம் மனிதர்களுக்கு வேற எதுலையும் இருந்த மாதிரி தெரியல. அடுத்தவர்களை பற்றிய விஷயங்களை, அதுவும் அவங்க வெறுக்கின்ற நம்ம நம்ம இந்த இந்த விஷயத்தை மறைக்கணும்னு அடுத்தவங்க நினைக்கக்கூடிய அந்த விஷயங்களை அதை பிறர்கிட்ட பேசி அதில் புலன் இன்பம் காண்பது, ரொம்ப ஒரு அதீத ஆர்வம் காட்டுவது, அதீத இன்பம் காண்பது, இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். மார்க்கத்தில் புறன் வந்து அந்த புறம் வந்து மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, உனது சகோதரனுடைய இறந்து போன சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு நீ ஆசைப்படுவியா அப்படின்னு கேட்கலாம். எவ்வளவு கெட்ட உதாரணம் பாருங்க. இப்படிப்பட்ட உதாரணம் எதுக்கு அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், இந்த புறம் பேசுகின்ற ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், இதில் நம்ம எந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம மேற்கொள்கிறோம்? இது மிகப்பெரிய அநியாயம் அல்லவா? மார்க்கம் நமக்கு ஒரு வழிமுறையை கற்றுத்தந்திருக்கிறது. அந்த வழிமுறைக்கு எதிரான ஒரு விஷயங்கள்ல கவனம் இல்லாமல் நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். அடுத்தவர்களை பற்றிய அளவுக்கு மீறியான ஒரு பேச்சு, இந்த பேச்சு வந்து நமக்கு நன்மையை நிச்சயமாக பெற்று தராது. இறந்து போன உனது இறை சகோதரனுடைய மாமிசத்தை நீ சாப்பிடுவதற்கு ஆசைப்படுவியாங்கிறது அல்லாஹ் கேட்கிறான்னு சொன்னா அது மிக கெட்ட உதாரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அநியாயமான போக்கு நம்மிடம் ஏற்பட்டு விடக்கூடாது. அடுத்தவர்கள் மீது அவதூறு சொல்லக்கூடிய ஒரு பேச்சுகள் இதெல்லாம் மூமின்களுக்கு வந்துவிடவே கூடாது. மிகப்பெரிய அநியாயம். ஏன்பா இப்படி அநியாயம் பண்ற, உங்களுக்கு நான் என்னப்பா செஞ்சேன்னு சொல்லி சில பேர் கேட்குறான். ஏன்பா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப என்னை பத்தி நீ வந்து அவதூறு சொல்ற, நான் சொல்லாததை நீ சொல்ற, நான் சொல்லாததை சொல்றதுல நீ வந்து ஒரு பெருமையை பாராட்டுற, ஆனால் எவ்வளவு பெரிய அநியாயமான ஒரு போக்கை நீ மேற்கொள்ற. அப்ப அவதூறு என்பது மிக கடுமையான ஒரு விஷயம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கண்டித்து கொள்ளக்கூடிய கண்டித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அவர்கள் செய்யாத ஒன்றை நீங்க வந்து சொன்னீங்கன்னு சொன்னா அது அவதூறு. அவதூறையும் கடும் பாவத்தையும் நீங்க சுமந்து கொண்டீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையாக எச்சரித்த ஒரு விஷயத்தை நாம் வந்து சர்வசாதாரணமாக பேசுகிறோம். ஆண்களுக்கு ஆண்கள் பேசுகிறோம், ஆண்களுக்கு பெண்கள் பேசுகிறோம், பெண்களுக்கு பெண்கள் பேசுகிறோம், பெண்களுக்கு ஆண்கள் பேசுகிறோம். எந்த வித வரைமுறையும் இந்த புறம் பேசுறதுல இல்லை என்று சொன்னால் இந்த கடுமையான எச்சரிக்கப்பட்ட விஷயத்துல, அவதூறு பேசக்கூடிய அந்த விஷயத்துல இல்லை என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயமான போக்கு என்பதை மூமின்கள் புரிந்து செயல்பட வேண்டும். இதெல்லாம் நமக்கு ஏற்புடையதே கிடையாது. நமது மறுமை வாழ்க்கையை பாதிக்கின்ற ஒரு விஷயமாக இது இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தவங்களை இழிவுபடுத்தக்கூடிய விஷயம், அடுத்தவங்களை ஏளனம் செய்து சிரிக்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, நமக்கு கூடிய அதிகாரம், இதை வைத்துக்கொண்டு நாம் யாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோமோ, யாருக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மளை வைத்திருக்கிறானோ அந்த உதவி செய்யக்கூடியவர்களை நாம் ஏளனமாக பார்ப்பது, ஏளனமாக சிரிப்பது, அதிகார துஷ்பிரயோகம் செய்வது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அநியாயமான போக்கு என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு தீமை தரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நாமே தயாராகக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த அநீதி. அப்ப அந்த அநீதியான போக்குகள் நம்மிடம் எந்த விதத்திலும் இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உடல் ரீதியான வன்முறை ரொம்ப ஏப்ப சாப்பன்னு சொன்னால் அடிக்கிறது கூட நம்ம துணியிறோம். ஆனால் நம்மளை விட வலுவான ஆளை நம்ம அடிப்போமா? பயந்து நடுங்குவோம். வலுவான ஆள் நம்மளை அடிச்சிருவான், என்ன நடந்திருக்கட்டுமே, அவன் வலுவா என்னன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ பின் வாங்குவோம். அதே நேரத்தில் ரொம்ப ஏப்ப சப்பையான ஆள், ரொம்ப யாரும் கேட்க முடியாத ஆள், ரொம்ப கஷ்டப்பட்ட ஆளுன்னு சொன்னால் நமது கை நீளக்கூடிய அளவுக்கு நமது விஷயங்கள் போய்விடுகிறது. அப்போ அந்த அநியாயமான போக்குகள், தீமையான விஷயத்தை தடுக்கிறதுங்கிறது வேற. ஒரு தீமை செய்யறான், அதில் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, கையால் தடுங்க, வாயால் தடுங்க, அதில் இயலவில்லை என்று சொன்னால் வெறுத்து ஒதுங்குங்க, அது வேற விஷயம். உன் திமிர்த்தனத்தை காட்டுறதுக்காண்டி பிறரை நீங்கள் அடிப்பீங்களா? உன் திமிரை காட்டுவதற்காக, நீ பெரிய ஆளுங்கிறத காட்டுவதற்காக பிறரை நீங்கள் இழிவுபடுத்துவீங்களா? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தீமையை, அநியாயத்தை நமக்கு தரும் என்பதில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நீதி செலுத்துகிற விஷயத்தில் பாரபட்சம் உறவினர்களுக்கு அல்லது நமக்கு சாதகமாக நடந்து கொண்டு பிறருக்கு அநியாயம் செய்யக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் கடுமையான ஒரு விஷயத்தை நமக்கு திருமறை குர்ஆன்ல போதிக்கிறான். நீதி செலுத்துறதுல வந்து பெற்றோராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நீதி தான் ரொம்ப முக்கியம். நீதியை வந்து நீங்க கரெக்டாக சொல்லுங்க என்கின்ற மாதிரியான ஒரு அறிவுரையை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, நீதியான முறையில் நடந்தோம் என்று சொன்னால்தான் அது நமக்கு பலனளிக்கக்கூடிய நன்மையாக இருக்கும். இந்த உலகத்துல நான் சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக அநியாயமான தீர்ப்புகளை நாம் சொன்னோம் என்று சொன்னால் உலக இழிவு என்பது இருக்கிறது, ஆனால் மருக மறுமை இழிவு என்பது நிச்சயமான ஒன்றாக இருக்கும். அல்லாஹ் வந்து நீதியை சரியான முறையில் நமக்கு செலுத்துவான். அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார், அணு அளவு தீமை செய்தவர் அதை காண்பார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ உலகத்தில் நாம் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்வதிலிருந்து, அநீதி செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து நல்ல செயல்கள் செய்து நான் முஸ்லிம்களில் உள்ளவன் என்று சொன்னவரை விட இனிய சொல்லை சொன்னவன் யார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கேட்கிறான். நல்லது செய்வதற்கு தான் நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம், அநியாயம் செய்வதற்கு நாம் தடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முஸ்லிம் என்பவர் மற்றவர்களுக்கு தீமை செய்யாதவர்களாக, தீமையான வார்த்தை பேசாதவர்களாக, நல்ல சொல்ல செல்ல பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்து அநியாயம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல நாம் கவனம் இல்லாமல் நடக்கக்கூடியது நமக்கு நாமே அநியாயம் செல்லக்கூடிய ஒரு விஷயம், தன்னைத்தானே அழித்து செய்யக்கூடிய பிற செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த புகை பழக்கம் இருக்கிறவங்க, மது பழக்கம் இருக்கிறவங்க, போதை பழக்கம் இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து தனக்குத்தானே அநியாயம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் உள்ளவர்கள். நம்ம இதற்கு எதிராக பிரச்சாரம்லாம் பண்ணுவோம், புகை மது கேடு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம்லாம் நம்ம செய்வோம். அது நமக்கு எதிரான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது. மூமினாக இருக்கிறவங்க பெரும்பாலும் இதிலிருந்து விலகியவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி விலகவில்லை என்று சொன்னால் தனக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் உள்ளவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதிலிருந்து நம்ம வெளிவர வேண்டும். இது முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் நம்மளை இது சம்பந்தமாக கேள்வி எழுப்புவான், அறிவுரை வழங்கியிருக்கான். உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள் என்ற ஒரு அறிவுரையை நமக்கு வழங்குகிறான். நீங்களே உங்களுக்கு உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்ற ஒரு அறிவுரையை நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் இது மாதிரியான ஒரு பழக்கம் இருந்ததுன்னு சொன்னால் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அதே மாதிரியான விஷயம் என்னன்னு சொன்னால், பெரும்பாலானவர்கள் பெண்கள் விஷயத்தில் பெரிய ஒரு வீக்கான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. உண்மையில் ஆண்கள் பலசாலியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சில விஷயங்களை நமக்கு ஒரு அறிவுரையாக தருகிறான். ஆண்களை நீங்கள் பெண்களை பார்த்தால் உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்துங்கள். இது எவ்வளோ பெரிய அறிவுரை! இது ஏன் இந்த அறிவுரையை அல்லாஹ் தருகிறான்? பார்வையில தான் எல்லா மானக்கேடான விஷயங்களையும் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு பார்வை பார்க்கணும், அந்த பார்வை எதற்காக பார்க்கிறோம்? இவர்தான் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்காக பார்த்தா அது ஓகே. அதை தாண்டி உங்களுக்கு சிந்தனை சிந்தனை வருகிறது என்று சொன்னால் உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்துங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், பெண்களை நீங்கள் உங்கள் பார்வைகளை தாழ்த்துங்கள், மற்றவர்கள் உங்களை திருத்தி திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக உங்கள் கால்களால் நீங்கள் அடித்து நடக்காதீர்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்? அப்போ விபச்சாரம் என்பது மிகப்பெரிய ஒரு அநீதி, ஒரு தீமை, உங்களுக்கு நீங்களே நாசம் செய்யக்கூடிய ஒரு தீமை. மானத்தாலும் உங்களுடைய நன்மையை நீங்கள் பறி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இதில் வந்து மிகப்பெரிய ஒரு தீமை அடங்கியிருக்கிறது. மற்றவர்களுடைய இழி சொல் நமக்கு வந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது இது இருக்கிறது. ஒருவர் நல்லாக இருக்கிறார், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவர் விழுந்து விட்டார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை சமுதாயத்தில் சந்திக்கிறார் என்று சொன்னால், அப்போ இதில் எவ்வளவு கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் அநீதியாக உள்ள ஒரு விஷயம். இதில் கவனமாக ஒரு நிலையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக மூமின்கள் இருக்க வேண்டும். மறுமையில் நமக்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்கிறது. அதே மாதிரி அநீதி ஏற்படுத்துகின்ற விஷயத்தில் எல்லை மீறிய ஆன்மீகம் என்பதும் இருக்கிறது. எல்லை மீறிய ஆன்மீகம் என்றால் என்ன? அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய விஷயங்களை சரியான நேரத்தில் செய்யாதது ஒரு அநீதி. அதே நேரத்தில் அதீதமாக செய்வதும் அநீதி தான். அதீதமாக சில பேர் நான் அல்லாஹ்வை வணங்கிட்டே இருக்க போறேன், நோன்பு நோத்துக்கிட்டே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய இஷ்டத்துக்கு செய்யறதெல்லாம் கூட அநீதி தான். அல்லாஹ்வின் தூதர் உரை நிகழ்த்தி, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வீட்டு இல்லாத நேரத்தில் ஆயிஷா நாயகி அவர்களிடம் ஒரு மூன்று பேர் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதருடைய வணக்க முறைகள்லாம் எப்படி இருந்துன்னு சொல்லி கேட்கும்போது, அல்லாஹ்வின் தூதர் வணக்கம்லாம் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. நான் வந்து நான் இரவும் பகலும் பார்க்காம தொழுதுகிட்டே இருக்க போகிறேன். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து எப்போதும் காலம் ஃபுல்லாக நோம்பு நோத்துக்கிட்டே இருக்க போகிறேன். இது மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிடறாரு. அப்போ அல்லாஹ்வின் தூதர் கண்டிக்கிறாங்க, பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. இவர்கள் வந்து எனது வழிமுறையை பின்பற்றவில்லை. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் திருமணமே முடிக்க போறதில்லை அல்லாஹ்வுக்காக. அப்போ ஆன்மீகத்தில் வந்து அதீத ஒரு ஈடுபாடு கொண்டவர்களாக தங்களை வெளிப்படுத்தி காட்டுவது, இதுவும் தங்களுக்கு எதிரான ஒரு அநீதியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, நான் திருமணம் செஞ்சிருக்கிறேன், நான் வந்து தொழுகிறேன், நான் நோன்பு செய் நோக்கிறேன், விட்டு விடவும் செய்கிறேன், எனது வழிமுறையை பின்பற்றாதவர்கள் நம்மளை சேர்ந்தவரே கிடையாது. அப்போ அந்த ஆன்மீகத்தில் அதீத ஒரு நிலையை வெளிப்படுத்துவது வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய அநீதி. சல்மான் பாசியை வந்து ஒரு நபருக்கு வந்து அல்லாஹ்வின் தூதர் சகோதரராக இணைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த நபர் வந்து இரவு ஃபுல்லாக தூங்குற தொழுகிறார், தூங்காம தொழுகிறார். அவங்க மனைவி அதிருப்திப்படக்கூடிய அளவுக்கு தொழுகிறார்.
அப்போ சல்மான் ஃபாரிசி சொல்கிறாங்க, உன் கண்ணுக்கு செய்யக்கூடிய கடமை இருக்கிறது, உன் உடலுக்கு செய்யக்கூடிய கடமை இருக்கிறது, உனது மனைவிக்கு செய்யக்கூடிய கடமை இருக்கிறது. ஆன்மீகம் என்றாலும் சரி, அது வந்து நடுநிலையானது தான். எதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்டு இருக்கிறார்களோ அது மட்டும்தான் ஆன்மீகம், நீயா செய்கிறதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது என்று சொல்லி அவரை வந்து கட்டுப்படுத்தி வந்து செய்தியெல்லாம் அதிகரிசிகளை பார்க்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்க சல்மான், சல்மான் சொன்னது உண்மையானது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம ஹதீஸ்களை பார்க்கணும். அப்போ அநீதியான ஒரு ஆன்மீகமெல்லாம் நம்மிடம் இருந்துவிடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நமக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அது அமைதியின்மையான ஒரு நிலையை ஏற்படுத்தும், கௌரவம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தும். வறுமை, நோய், ஒரு நோய் வந்துச்சுன்னு வைங்களேன், நான் எனக்கு அநியாயம் பண்ணேன் அதனால தான் எனக்கு நோய் வச்சு வந்துச்சு அப்படின்னு சொல்லி காலம் ஃபுல்லாக அவன் மனசு திருப்தி அடையாத, அமைதி இல்லாத ஒரு சூழல்லாம் கூட இதனால் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். மறுமையில் வந்து நாம் இந்த உலகத்தில் அநீதியாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகவும் நரக நெருப்பிலிருந்து நம்ம தப்ப முடியாது என்பதை கவனத்தில் கொண்டு அநீதியான போக்குகள் நம்மிடம் எப்போதும் ஏற்படாத வண்ணம் முடிந்த வரைக்கும் கண்காணித்து நடப்பவர்களாக நம்மளை சீர்தூக்கி பார்த்து நாம் யார், நாம் முஸ்லீம், அப்போ முஸ்லீம்களுக்கு உண்டான பண்போடி நாம் என்னை வளர்த்துக் கொள்வேன், என்னை அமைத்துக் கொள்வேன் என்ற ஒரு அந்த அர்த்தத்தில் நமதுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் நன்மையை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பீகாரில் அந்த வாக்காளர் திருத்த அந்த விஷயத்தை ஏற்படுத்தின மாதிரி தமிழ்நாட்டிலையும் வாக்காளர் திருத்த அந்த இது விஷயத்தை கொண்டு வர இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து அறிவித்து அதுக்குண்டான வேலைகள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்காளருடைய விஷயங்களை சரிபார்க்கக்கூடியதாக அதை கொண்டு வராங்க. அதை பீகாரில் வந்து அறுபத்தெட்டு வா லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் கூட அந்த விஷயத்துக்கு தேர்தல் ஆணையம் எதுக்கு நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லி சரியான அளவு தெளிவான ஒரு பார்வை இல்லாத ஒரு சூழல் நீடித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிலையும் நாங்கள் இதை அமல்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மாதத்துலேருந்து கூட அதுக்குடைய அந்த கணக்கெடுப்பு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதுக்கு எதிராக தமிழக அரசு கூட இருந்தாலும் கூட நம்ம இதில் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களுக்கு வீடுகள் தூரம் கணக்கெடுக்க வரும்போது சில ஆவணங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்வி சான்றிதழ், அதே மாதிரி அரசு ஓய்வூதியர்களுக்காக வழங்கப்படும் அடையாள அட்டை, நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், குடும்ப பதிவேடு, அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம் ஒதுக்கீடு ஆவணம், தேசிய குடிமக்கள் பதிவேடுன்னு சொல்லி பல விஷயங்கள் ஆவணமாக இருக்கிறது. அதில் ஒன்று ரெண்டை வந்து நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஆதார் இருக்குது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஆதாரை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சில நேரத்தில் சொல்லிடுவாங்க. ஆதாரோடு சேர்த்து நீங்கள் இதில் எதையாவது ஒன்று வைத்து இந்த கணக்கெடுக்கும் போது சரியான ஒரு தகவலை கொடுத்து உங்களுடைய வாக்காளர் உரிமையை வந்து உறுதி செய்யக்கூடிய ஒரு பணியில் ரொம்ப கவனமாக இருங்க. இவ்வளவும் நம்ம செய்தாலும் கூட அவர்கள் நீக்க மாட்டார்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா அவங்க அநீதி இழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம். இருந்தாலும் கூட நம்ம முடிந்த வரைக்கும் நம்ம இதற்கு எதிராக போராடி நமது உரிமையை நிலைநிறுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.